உள்வினை ஊழ்வினை ஒழியவே அருள்வாய் கொல்வலி கொடும்பழி குலைக்கவே அருள்வாய் கள்ளமும் கபடமும் வேரற அருள்வாய் அல்லியே அருள்மிக அருந்திடத்தானே. கூட்டுள் கூட்டும் கூடுதல் குறிப்புகள் கூட்டை யாட்டும் கூத்தைக் கடந்திடவே கூட்டுள் குறிப்புக் கொடுத்துச் சொன்னான் கூட்டுள் குறிப்பில் குவியக் காட்டிடுமே. ஆக புரிந்த அத்தனையும் வினை வழியில் மோக புனலின் முத்திரைகள் தனக்குள்ளே வேக வடித்த வேதனைகள் விலகிடவே போக உனக்குள் புரியும் எல்லாமே. திருவளரும் திகழ்நலமும் திளைமனமும் உமதருளே உருகடந்த உணர்வளித்த உரைவரமும் உமதருளே கருமறையில் கலந்துழலும் பேரறிவும் உமதருளே ஒருமையிலே இவையனைத்தும் பயில்தவமும் உமதருளே. ஓடும் எண்ணங்கள் உற்றுற்றுப் பார்ப்புரியும் ஓடும் எண்ணங்கள் உருவான மூலத்தை ஓடும் எண்ணங்கள் ஒடுங்கிடுமே உள்ளமர ஓடும் எண்ணத்துள் உள்ளானை உணரலாமே. நாடு மனை மக்கள் நாடினோர் நன்முறையில் வாடுவதில்லைதானே வாழ்வாங்கு பல வகையில் மேடு பள்ளமென மிகு சிக்கல் கொண்டாலும் பாடுபடுவதெல்லாம் பூசையென புரிவதாலே. இருப்பதொன்று கண்டிலார் இல்லையென்று கூறுவார் இருப்பதைக் கண்டு கொள்ளும் இயல்பிழந்த மானிடர் இருப்பதன் கூத்திலே இருந்திருந்து மயங்கியே இருப்பதைத் தேடிடாத மடமூட மாயையே. வந்த கோலம் ஒன்றுதான் வாழும் கோலம் வேறுதான் பந்த பாச பந்தலில் பின்னி பிணைந்து மாயுதே அந்தமும் ஆதியும் ஆனது தன்னை அறியவே மறந்துதான் வெந்து வேக விளையுது விடுபட வழியுஞ் சிவாயமே. அறிந்ததென்பதேதது அண்டத்தில் பிண்டத்தில் அறிந்ததென்பதேதது ஆனதில் போனதில் அறிந்ததென்பதேதது ஆசையில் பூசையில் அறிந்ததொப்ப வாகுமே உபாயமே சிவாயமே. அறிந்த ஒன்றை அறிந்து கொள்ள அறிந்த வினைகள் அடைத்து விடுமே அறிந்த யாவும் அறியா முழுமை அறிந்து கொள்ள அமரு உள்ளே. பற்றற்ற பின்னும் பாவம் தொலைத்திட உற்றுற்று உள்ளே உந்தன் வினைகளைப் பற்றற்றுப் பார்த்துக் களையச் சிவசுகம் முற்றிலுமே உண்மை மூல நானையே. உள்ளே ஓர் ஒளியாய் உயிர் துடிப்பாய் உள்ளோனே கள்ளம் கரைந்தொழியக் காட்டிய ஓர் நிர்மலமே வெள்ளம் வடிந்தவள் நதிநீர் போல் தெளிந்தோனே அல்ல அல்ல வளர் அன்பென்ற பேரருளே. ஓதி ஓதி நின்றனே உள்ளிருந்து உள்ளிருந்து யாதிலுமே நின்றனே மெய்விருந்து மெய்விருந்து ஆதியான ஒன்றென அம்பலத்தான் அம்பலத்தான் சோதியாக நின்றனே சூட்சமமாய் உள்ளிருந்தே. உள் நின்று உயிர் நின்று உணர்வாகி நின்று நின்று உள்வென்று உணர்வற்று நிர்மலமாய் நின்று நின்று கொல்லென்று குறிப்புணர்த்திக் காட்டிடுமே நின்று நின்று துள்ளென்று துள்வினைகள் துவண்டிடவே நின்று நின்றே. தானென்று தவமென்று தன்னுள்ளே உருக வானென்று வழியென்று விளக்கேற்றி உயிரில் ஊனென்ற உணர்வின்றி உடல் கலந்த உறவே தானின்றிச் சிவமென்று தவமான தவமே.
ஐந்துமே ஆதியாம் மாயை களைந்திட ஐந்தும் அறியலாம் நிர்மலமாய் ஐந்தினில் மாயை வகுக்கும் அருகுண மாய்த்தெழும் நேயம் நிறைந்த சிவமே. அறிவிறை யானவர் ஆயிரம் வானவர் அறிவினில் ஆழ்ந்தவர் அறிவரே அறிவரே நெறிநிலை நாயகன் கொண்டவர் நினைவினில் வெறிவிலை வீழவே வாழ்பவர் ஆவரே. வெற்றளந்தேன் வேறளந்தேன் எந்துயிர் யாரளப்பார் கற்றளந்தேன் கனித்தளந்தேன் காணாது போனதையா உற்றுணர்ந்தேன் உயிருணர்ந்தேன் உள்ள மாயை உணர்ந்தேன் நற்றவமாய் நமசிவாயன் தானறிந்தேன் கடந்த பின்னே. ஐந்தும் ஐவராய் ஆனது ஊழ்வினை ஐந்தும் ஆட்டுமே அவரவர் வழியிலே ஐந்தும் அறிந்திட அடங்குமே ஒருவராய் ஐந்தும் அடங்கிட கடக்குமே அனைத்துமே. பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையில் பொருளென்ன இருந்திடும் பொருள் கொண்டோர் வாழ்வெல்லாம் அருளென்ற அமைதியின் ஆனந்தப் பொருளுற்று மருளென்ற மாயையின் இருளறு முட்பொருள் சிவமே. எள்ளுக்கும் தண்ணிக்கும் ஆனதே எல்லாமே உள்ளுக்குள் உணராது போனபின் வீணாமே எள்ளுக்கும் ஏற்குமோ உன் கள்ளமும் களங்கமுமே உள்ளுக்குள் ஆற்றாது ஒன்றுமே தேறாதே. உள்ளதை உணராது ஒழுக்கமும் வழுவாது உள்ளது சேராது அல்லது அடைக்கலத்தால் கள்வெறி புலன் மயக்கம் கடந்து போ கருத்துள்ளே உள்வெளி நாயகத்தை உணர்ந்திடவே உயர்ந்திடவே. உயிர்வரை உடைநலம் உணர்வதா அறிவதா உயிர்வரை உடைநலம் உணர்வெனில் மாயையே உயிர்வரை உடைநலம் அறிவெனில் ஞானமே உயிர்நிலை கடந்திட உணர்வற அறிவதே. வாட்டத்தின் வழிவகை வடிவமும் அறிந்தவர் நாட்டத்தின் நாடியை நன்குணர்ந்துழல்வரே கூட்டத்தார் கூத்திலே குழம்பியே மயங்கிடா ஆட்டத்தை ஆடுவார் அவரவர் வழியிலே. இடைநடை குறிப்பில் ஏகாந்த விடை குறிப்பு அட்டம் அடை காக்கும் அடங்குள்ளே அதையுணர கட்டம் கழிவினையால் கலகலத்துப் போனாலும் மட்ட மனதளவே சொன்னானே எம்பிரானே. இட்டம் புலன்வழி இருந்தால் மாயையாம் இட்டம் அறிவினால் இருந்தால் மெய்வழி இட்டம் இயல்பினால் இறையின் எழுச்சியே இட்டம் அறிந்துள எல்லாம் தவமதே. ஈனப் பிறவியடா ஈது இவ்வுலகில் மானம் மரியாதை மாயை கூட்டமைத்து கட்டமைத்து ஊனக்குறையெல்லாம் ஊட்டும் உள்ளத்தில் ஆன பிழையறவே ஆகும் பிறப்பாலே. கோணல் புத்தியிலே குறுக்குச் சாலோட்டி நாணம் நாறி நிற்க நாட்டம் பலவாகும் பூணும் பழிமாற்றப் புத்தி அலைந்தாடும் காணக் கிடைக்காத காட்சி கிட்டாதே. உருவகை உள்ளே உளன்மனங் கொள்ள கருமறை கலங்கக் கழல்பணி வாகித் தரும்பழி மயக்கம் தகர்த்திடு வாயே பெருநிலை பேறே பெருகியே நிதமே. நானென்ன செய்யும் நலமென்ன செய்யும் தானெந்தன் தவிப்பைத் தாங்காதென் றருள்செய் வானென்ன எல்லை வரம்பில்லாக் கருணை ஏனென்று கேட்டு எம்மை யாட்கொள் வாயே. நறுமணம் தேடும் நுகர்புலன் மயக்கம் மறுமடி நோக்க மனமதை அழைக்கும் உருவடி வழகு இசைநய ஊக்கம் அறுசுவை உவப்பு அறிந்திடில் சிவமே.
சிவசிவ என்பவர் சீர்மறை செப்பினார் சிவசிவ என்றுணர் சிதம்பர மாணவர் சிவசிவ மாணவர் சிறப்புறந் தேவரே சிவசிவ மந்திரம் பிறப்பறச் செய்யுமே. தொட்டது விட்டதாய் தொடர்ந்திட உய்யலாம் விட்டது தொட்டிட விடாதது வல்வினை விட்டது விட்டதாய் வாழ்ந்திட அருள்மிகும் தொட்டது வெட்டியே தொடர்வது தவமதே. அடங்கு மடிமன கோடான கோடி வினை கடந்துள் கடந்துள கற்பனைக்கே எட்டாது கிடந்து கிடந்துள சுத்த தேகம் வளர்ந்துள்ளே படர்ந்து படர்ந்துள பெற்றெழுமே பரசிவமே. பொல்லேன் புனை வடிவேன் பொய்யேன் பொழுதெல்லாம் வல்லேன் வினை வடிவேன் வந்த வகை வகையாய் அல்லேன் அலை விளையேன் ஆசை விடுத்தெழவே கல்லேன் கடைவழியை காட்டிக் கொடுத்தவாறே. உள்ளே உள்ளுள்ளே ஓரமைதி உணர்ந்துய்ய உள்ளே உள்ளுள்ளே ஒரு பகையை வென்றிடலாம் உள்ளே உள்ளுள்ளே சலனமரும் நிர்மலமாய் உள்ளே உள்ளுள்ளே உட்கார்ந்தது நின்றதாலே. உள்ளத்தில் உட்கார்ந்து உள்நோக்கிப் பார்த்தாலே உள்ளமே எல்லாமாக உணரலாம் உள்ளத்தில் உள்ளத்தின் சலனங்கள் உலகத்தின் ஆசைகளே உள்ளத்தின் நிர்மலமே ஓம்கார சிவநிலையே. ஒவ்வார் ஒளியார் ஒரு பழிக்கும் ஓயாரே தம்மார் தளரா தருக்காரே எந்நாளும் அவ்வாறு ஆகாரை அண்டாது உம்முள்ளே சும்மா இரு சொல்லற. மறைமொழி என்பார் மனவழி செல்வோர் இறைமொழி என்பார் இதயத்தில் கொண்டோர் குறைமொழி என்பார் கொடும்பழி செய்வோர் நிறைமொழி என்பார் நிறைவழி நின்றே. மாய உலகம் மந்திர கழகம் மேய அழைக்கும் மிதக்க முடுக்கும் ஓய விடாது உணர்வு துடிக்க தேய திளைக்கும் திருந்த விடாதே. எண்ணத்தை ஆய எண்ணமே சீரமையும் எண்ணத்தின் உயர்வு ஏற்றமே இருப்பாகும் எண்ணங்கள் கழிய நிர்மல ஏகாந்தம் எண்ணத்துள் எண்ணமாய் இருப்பது தவமாமே. அருள் நிறை அகவளம் அமைந்திட ஆலயம் இருள் பொலி இச்சைகள் இருந்திட நரகமே மருளொளி மகத்துவம் அகத்தவம் அளிக்குமே அருள் ஒளிர் தீபமே அகத்துளே ஏற்றியே. உருநிலை நீங்கி உயர்நிலை ஏகி அருநிலை தங்கும் அகநிலை நின்று கருநிலை காண கருத்திலே காட்டும் பெருநிலை போகம் படைப்பது நிதமே. ஆதியான தேதது ஓர் அந்தமான தேதது ஆதியையும் அந்தமதும் அறிய வல்லோர் யாரது சோதியாக உள்ளிருந்து சொல்லுவதை மீறவே வாதியாகி வந்து வந்து சொல்லியது காட்டுமே. ஆசை அடிபிடிக்க அச்சம் அடிபிடிக்கும் ஆசை மடிபிடிக்க ஆணவம் அடிபிடிக்கும் ஆசை துடி துடிக்க ஆத்திரம் நடைபிடிக்கும் ஆசை முதலறுக்க அமைதி நிலை பெறுமே. உம்மை இழந்தால் பிறரின் மதிப்பிற்கு தம்மை அளிக்கும் தவறாயாகிவிடும் உம்மை இழக்கா உண்மை உணர உணர தம்மை அறியும் தகைமை பெருகிடுமே. இன்பம் இன்பம் என்பதே துன்பம் துன்பம் துடைக்கும் தவமே இன்பம் இன்பம் எண்ணி இருப்பதே துன்பம் துன்பம் எண்ணி தவிர்ப்பது நலமே. ஆசை அடங்குவதில்லை அறிவு விடுவதுமில்லை பாசம் தொடுவதே இல்லை பக்குவம் வருவதும் இல்லை ஆசை அறிந்துள வல்ல அன்பு கொண்டவருள்ளம் ஈசர் அருள்மழை கொண்ட இன்பப் பெருநிலையாமே. நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகவே நிறைந்து நிறைந்து உன்னுள் பெருகவே வனைந்து வனைந்து நிதமும் நெகிழவே விளங்கி விளங்கி சிவத்தை உணரவே அனந்தம் அனந்தம் இன்பம் நிறையுதே அயர்ந்த அயர்ந்த வினைகள் ஒழியவே புனைந்து புனைந்த பொய்கள் மடியவே புலர்ந்து புலர்ந்த புதுமைச் சுகமதே.
உயிருளே உள்ளுறும் ஓம்காரம் உணர்ந்திடில் உயிருளே உள்ளொளி பெருகுமே பெருகியே உயிருளே உள்ளொளி பருகிட பருகிட உயிர்ப்பது இறப்பையே இழந்திடும் உண்மையே. பித்துப்பிடி சித்தம் அது மத்துக்கடை வித்தகமே அத்துவிதம் அற்றுவிடும் யுத்தம் என சத்தமிடும் வித்து விடும் வேளையிலும் வெற்றுப்புகழ் வட்டமிட்டும் கத்துவதை விட்டு விட்டு கடந்து பார் காட்டிடுமே. எவ்வளவு ஆசைகள் எவ்வளவு மோகம் எவ்வளவு கோபம் எவ்வளவு தாபம் எவ்வளவு வேகம் எவ்வளவு வினைகள் அவ்வளவும் வேண்டுமா ஆகாத பரமே. கொல்லாமை கொண்டொழுக குலையாத இன்பமுண்டாம் இல்லாமை என்பதிங்கு இயல்பாக்க என்றென்றும் அல்லாத ஆகாத தளித்தொளி எந்நாளும் வல்லாமை வாழ்ந்தெழுமுள் இறையருள் நித்தமுமே. ஆடு மனதிலே ஆயிரம் நாட்டம் ஆடு மனதிலே நாட்டமும் அகற்ற ஆடு மனதது அமைதியே கொள்ளும் ஆடு மனதிலே அமர்ந்திடத்தானே. நிலைபுரி நாடகம் நீள்பயம் கொண்ட அலையடி மனதிலே ஆயிரம் ஆயிரம் வலைவிரி வாடிக்கை வினைகளாகுமே தலைமுறை தண்டனை நீக்குவாய் நீயே. தேய உயிரும் தேடும் வினைகள் ஆய மனத்துள் அறிந்தும் மறுக்கும் நேயம் தவிக்க நெஞ்சம் அலையும் ஓய தனக்குள் ஒளிரும் சிவமே. மாய வினைகள் மாய மயக்கும் மாயம் பிடிக்க மாயை நம்பி மாயை நுகர்வில் மாயும் மனமும் மாயை அறுக்க மலரும் சிவமே. பழிமனம் பிழை நலம் பல வகையாகும் இழிவகை இன்பமாய் இயல்பென மாறும் அழிவது அகமதில் அடிபிடியாது பொலிவது நின்னருள் புறமறத்தானே. உயிர்த்தவி உள்வழி உடைத்திட வேண்டி பயில்மனப் பித்தது பகுத்திட நிதமும் துயில்நிலை வினைவழி துறந்திட எம்முள் உயிர்ச்சுனை ஊற்றென சிவபதம் அருளே. உள்வினை ஊழ்வினை ஒழியவே அருள்வாய் கொள்வழி கொடும்பழி குலைக்கவே அருள்வாய் கள்ளமும் கபடமும் வேறற அருள்வாய் அள்ளியே அருள்மிக அருந்திடத்தானே. ஆசை கொண்ட போதிலே ஆசையாகி போனவர் பூசை கொண்ட போதிலே பூசையாகி போனவர் ஆசை பூசையானவர் ஆதியை மறந்தரே ஆசை வென்று கடந்திட அவர் செயல்கள் பூசையே. ஆசை கொண்ட ஆயிரம் அலையுமே திரியுமே ஆசை வென்ற போதிலே நிலைக்குமே அமைதியே. ஆசை ஆசை ஆசையாய் அடங்கவே ஒடுங்கவே ஆசையது நின்றதே அறிந்தது சிவாயமே.